தனிமையில் இருக்கும்பொழுது மனசு சில விஷயங்களை கேட்கும். யாரும் இல்லாத அந்த நேரத்துல உன் உள்ளே இருந்து ஒரு குரல் எழும். இன்னைக்கு அந்த குரல் உன்னுடையதல்ல. இன்னைக்கு பேசுறது நான் தான், உன் முருகன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் சொல்ல வருகிறேன். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசை தொட வேண்டும். அதை நிம்மதியாக கேள். நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்ட வருகிறேன். மனதின் வலி. பிள்ளையே, நீ அதிகம் தனிமையில் அழுத நாட்கள் எனக்கு தெரியும். அழுது தூங்கிய இரவுகளும் தெரியும். உன் சம்மட்டம் யாருக்கும் புரியலன்னு நீ நினைத்த நாட்களும் தெரியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீ இன்னும் புரிஞ்சுக்கல. உன்னால தாங்க முடியாத வலியை நான் அனுமதிக்க மாட்டேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு நான் இப்போ பதில் சொல்றேன். ஏன் என் வாழ்க்கை இவ்வளோ கடினமா இருக்குது? அதன் பதில் எளிது பிள்ளையே. நீ பலமான மனிதனா ஆகிறதுக்கான தயார் அது. உன் மனசு பலமாக வேண்டி நீ கடந்து வரும் பரீட்சை இது. உனக்கு இதை தாங்க முடியலன்னு நினைச்சாலும் நான் பார்த்தேன் உன் மனசு உடையாமல் நிற்கிறத. நீ உயிர் போகிற வேதனையில இருந்தும் எழுந்தையே, அது போதாதா பிள்ளையே? நீ உன்னால நினைக்கிற அளவுக்கு மேல் பலமானவன். தவறுகள், குற்ற உணர்வு. இப்போ உன் மனசுல இன்னொரு சுமை இருக்கு. நான் செய்த தவறுகள் என்னை துரத்துதுன்னு. பிள்ளையே, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தவறு பண்ணாத மனுஷனே கிடையாது. உனக்கே தெரியும், நீ செய்த சில முட்டாள் முடிவுகள் உன் வாழ்க்கையே பாதிச்சது. ஆனா நான் உன்னை தண்டிக்க வரல. நீ உன் தவறை ஏத்துக்கிட்டியே, அது போதும். நீ உன்னால முடிஞ்சதை முயற்சி செஞ்சே. செஞ்ச முடிவுகளால வலியும் வந்திருக்கு. ஆனா நான் அதுக்காக உன்னை தள்ளி வைக்கல. குற்ற உணர்வு என்னன்னு தெரியுமா? மனசு சுத்தமா இருக்கு என்கிற சின்னம். அது அது உனக்குள்ள இருக்கு. அதனால நீ நல்ல உயிர். மக்கள் காயப்படுத்தியது. உன் வாழ்க்கையில சில பேர் உன்னை காயப்படுத்தினாங்க, உன்னை அவமதிச்சாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ நல்லதுக்காக சொல்லினாலும் கேட்கல. நீ யாருக்கும் கெடு நினைக்கல. ஆனா சிலர் உன்னை மறந்துட்டாங்க. பிள்ளையே, அவங்க உன் வாழ்க்கை பார்த்து வாழ மாட்டாங்க, நீ பார்த்து வாழணும். அவங்களால வந்த வலி அது தற்காலிகம். அதால உன்னால வரும் பலம் அது நிலை நிலையாகும். உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் நீ எதுவுமே செய்ய வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன். நீ முன்னே போ. நான் உனக்கு நிற்கிற இடத்துக்கு ஒளி வைக்கிறேன். உன் கனவுகள். நீ ஒரு கனவு வச்சிருக்கே. ஆனா அந்த கனவு நிறைவேறுமான்ற பயத்துல அதை சமரசம் செய்துகிட்டியா? எத்தனை முறை நாளை பார்ப்போம் ஆன்னு நீ தள்ளி போட்ட? எத்தனை முறை நான் முடியாதுன்னு நீ அனாதி மாதிரி உன்னை விட்டுட்ட? பிள்ளையே, நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ உன் கனவை விட்டால் யார் அதை பிடிக்க போறாங்க? உன் கனவு உன் உயிரோட இணைக்கப்பட்ட ஒண்ணு. அதை கைவிடுறதுக்கு முன்னு நினைச்சு பாரு. உன் மனசு ஏற்குமா? நீ முன்னாடி பல தடவை ஆரம்பிச்சிருக்க. ஆனா சில சமயம் தோல்வி உன்னை பயமுறுத்தி இருக்கலாம். நான் சொல்றத கேள். தோல்வி வந்ததுனால நீ தவறான வழியில போவே இல்ல. அது உனக்கு சரியான வழி என்னன்னு சுட்டி காட்டுறதுக்கு வர்றது.
நீ வெற்றி பெற வேண்டிய மனிதன். அதனாலதான் இதுவரைக்கும் உன்னை நான் கைவிடல. எத்தனை முறை நீ கீழே விழுந்தாலும் நீ மீண்டும் எழுந்ததை நான் பார்த்திருக்கேன். அதனாலதான் உனக்கு நான் இன்னும் வாய்ப்புகள் தர்றேன். யாரும் நம்பலன்னு நீ நினைக்காத. நான் நம்புறேன் பிள்ளையே. நீ உன்னை நம்பினா போதும். உன் மன உன் மன அழுத்தம், பதட்டம், உன் மனசுல ஒரு போராட்டம் நடக்குது. நீ யாருக்கும் சொல்ல முடியாத, சொல்ல பயப்படும் ஒரு அழுத்தம் இருக்குது. சில நாட்கள் மூச்சுட கூட வலியாக இருக்குது. சில நாட்கள் எதுவும் செய்ய மனசே வரல. இது எல்லாம் உன் தாழ்வின் அறிகுறி இல்ல. உன் மனசு ஓய்வுக்காக கூப்பிடுற சத்தம். நீ உன்னை இவ்வளவு தண்டிக்காதே. நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய உயிர் இல்ல. உனக்கு நான் இருக்கே. நீ ஓய்வெடுக்க. நீ சும்மா இருந்தாலும் பரவாயில்ல. அதை நான் குறையாக பார்க்க மாட்டேன். நான் உன் அருகில் இருப்பது. பிள்ளையே, நீ ஏன் எப்பவும் நான் தனியான்னு நினைக்கிற? நீ ஒருபோதும் தனியா இல்ல. நீ அழுத நாட்கள்ல, நீ மூச்சு வாங்கி வலித்த நேரத்துல, நீ என்னை கூப்பிட்ட நேரத்துல நான் இருந்தேன். நீ உடம்பு பலகீனமான நாட்கள்ல, நீ மனசு நொறுங்கி போன நேரத்துல நான் இருந்தேன். நீ என்ன நினைச்சாலும், நீ என்ன மாதிரி வாழ்ந்தாலும், நீ என்ன மாதிரி தவறு செய்தாலும், நான் உன்னை நேசிக்கிறது மாறாது. நான் உன்னோடு இருக்கிறது மாறாது. உன் எதிர்காலம் உன் எதிர்காலம் உன்னால் நொறுங்கல. உன் கடந்த காலம் உன்னால தடுக்கப்படல. நீ இப்போ இருக்கும் நிலை உன்னால முடிஞ்சது அல்ல. நீ பயப்படுறத புரியுது. ஆனா நான் சொல்றத கேள். உன் வாழ்க்கையில வரும் அடுத்த அத்தியாயம் இன்னைக்கு நீயே நம்ப மாட்ட அளவுக்கு அழகா இருக்கும். நீ இப்போ ஒரு இருட்டுல இருப்ப மாதிரி தோணும். ஆனா அந்த இருட்டு பாதை தான் உன்னை ஒளிக்கு கூட்டிக்கிட்டு போறது. உன் எதிர்காலத்துல நல்ல விஷயங்கள் வருது. உனக்கு சரியான மனிதர்கள் வருது. உனக்கு சரியான வாய்ப்புகள் திறக்குது. நீ செய்ய வேண்டியது ஒன்னே, நம்பிக்கை. உன் மனசு இன்னைக்கு குணமாக ஆரம்பிக்குது. பிள்ளையே, நீ எவ்வளவு நாள் குணமாவத காத்திருக்கிற? உன் உள்ள இன்னும் காயங்கள் இருக்கு. அது ஆறவே இல்லைன்னு நீ எண்ற. ஆனா ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? நீ குணமாக ஆரம்பிச்சாச்சு. இன்று முதல் அந்த குணமாகும் வேகம் அதிகமாகும். உன் மனதின் காயங்கள், உள்ளே எரிச்சல் கொடுத்த இரத்த காயங்கள், மனசு நசுங்கி போன தருணங்கள், அவை இனிமேல் உன்னை புண்படுத்தாது. நான் உன் உள்ளே அமைதியை ஊற்றிவிடுறேன். உன் மூச்சு மீண்டும் சுத்தமாக ஓடட்டும். உன் மனம் நிம்மதியாகட்டும். நீ சந்தோஷமா இருக்கணும் பிள்ளையே. அது உன் உரிமை. உன் கனவுகளுக்கு நான் ஒளி வைக்கிறேன். நான் உனக்கு சொல்லுறேன் பிள்ளையே, உன் கனவு பாழாகல. நீ நினைச்ச மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலன்னு சொல்றது உண்மை. ஆனா அதனால உன் கனவு இறந்துடல. உன்கிட்ட இன்னும் நேரம் இருக்கு. இன்னும் பயணம் இருக்கு. இன்னும் சாதிக்க வேண்டிய ஜொலிக்கும் இடங்கள் இருக்கு. நீ தினமும் யோசிக்கிற, என் வாழ்க்கைக்கு வழி எங்கே?
அந்த வழியை இன்னைக்கு நான் உனக்கு காட்டுகிறேன். உன் பாதையில நான் ஒளி வச்சிருக்கேன். நீ எதை செய்யணும் என்று நீ நிறுத்தி யோசிச்சா அந்த ஒளி என்னன்னு உனக்கே தெரிஞ்சிரும். உனக்கு வேண்டியது ஒரு சிறிய தைரியம், ஒரு நிமிஷம் பொறுமை, ஒரு துளி நம்பிக்கை. அதை நான் உனக்கு தர்றேன். உன் பயம் உன்னை அடைக்கல, நான் உன்னை திறக்க வருகிறேன். நீ பயத்தால நிறைய விஷயங்களை விட்டுட்ட. நீ தைரியம் இல்லாததால நிறைய விஷயங்களை முயற்சிக்காம விட்டுட்ட. நீ பலம் இல்லைன்னு நம்புறது உன் பெரிய தவறே பிள்ளையே. உனக்குள் நான் வைத்திருக்கும் சக்தி உனக்கே தெரியாது. உன் இரத்தத்திலே ஓடுற சக்தி உனக்கே தெரியாது. நீ போராடி வெல்ல முடியும் ஆற்றல் உனக்கே தெரியாது. நீ ஏன் உன்னை அவமானப்படுத்துற அளவுக்கு குறை சொல்லிக்கிட்டு வாழ்ற? நீ எப்படி ஒவ்வொரு துன்பத்தையும் தாண்டி இத்தனை வருஷம் நின்னு இருக்கே? அதுவே உன் சக்தி. உன் பயம் உன்னை மெதுவா கட்டிக்கிறது. நான் வந்திருப்பது அதை உடைக்க. உன் உறவுகள், உன் மனம், உன் இதயம். உன் வாழ்க்கையில சில பேர் உனக்காக நல்லவர்கள். ஆனா நீ அவர்களை நம்ப பயப்படுற. ஏனெனில் முன்பு நீ நம்பினவர்கள் உன்னை விட்டு போயிட்டாங்க. இந்த பயம் இயல்புதான். ஆனா அது உன்னை புதிய அன்புகளில் இருந்து தள்ளி வைக்க கூடாது. உனக்கு ஒரு நல்ல மனிதர் வர்றார். அவர் உன்னை புரிஞ்சுக்கிறார். அவர் உன் அமைதியை காக்கிறார். அவர் உன் இதயத்தை மதிக்கிறார். அந்த மனிதர் வரும்போது உன் இதயம் மீண்டும் மலர ஆரம்பிக்கும். கர்மா, காலம், விதி. உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் கர்மாவால், சில விஷயங்கள் விதியால், சில விஷயங்கள் நீ கடந்து வர வேண்டிய தேர்வு. கர்மா உன்னை தண்டிக்க வரல, கர்மா உன்னை சுத்தப்படுத்த வருது. நீ நல்ல உயிர் என்பதற்கு சான்று உன்னுடைய மனசு. காலம் உனக்காக வேலை செய்கிறது. சில விஷயங்கள் தாமதமாகும். ஆனா அது தாமதமா வந்தாலும் தவறா வராது. உன் விதி நசுங்கள, உன் விதி தாமதிச்சிருக்கு. அதுக்கான காரணம் நான் உனக்கு சிறந்ததை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உன் பேராசீர்வாதம் இன்னும் வரல. உன் வாழ்க்கையில இன்னும் பெரிய ஆசீர்வாதங்கள் வருது. உன்னோட ஒவ்வொரு போராட்டத்திற்கும் பெரிய வெற்றி தயார் பண்றேன். உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் நல்லதை சேர்க்கிறேன். நீ காத்திருக்கிற ஆசை, நீ வேண்டிக் கொண்ட பிரார்த்தனை, நீ எத்தனை நாள் எதிர்பார்த்த ஆசீர்வாதம், அது எல்லாம் நடக்கப் போகுது. உன் வாழ்க்கையில் ஒரு முழு மாற்றம் வரும். அதை நீயே உணருவாய். பிள்ளையே, நான் சொன்ன வார்த்தைகள் உனக்கு நிம்மதி தந்திருந்தா அதை உன் இதயத்தில் வைக்க நீ தனியா இல்லை. உன் மீது நான் உண்டு. உன் மூச்சு இருக்கும் வரை, உன் நம்பிக்கை இருக்கும் வரை நான் உன்னோடு இருக்கேன். இந்த குரலை நீ எப்போது வேண்டுமானாலும் கேள். அதை கேட்கும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கை இன்னும் அமைதியாகும். நான் உனக்கு வழிகாட்டுறேன். ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு நாளிலும், ஒவ்வொரு கஷ்டத்திலும், எப்போதும் என்றும். நாம நினைக்கிறோம், ஏன் எனக்கு தான் இவ்வளோ கஷ்டம்? ஆனா அந்த கஷ்டம் உங்களை உடைக்க தான் வரல, உங்களை வலிமையாக்க வருது. அதுதான் உண்மையான ஹீலிங். நீங்க இந்த வாழ்க்கை ரகசியத்தை நம்புறவங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கு தான். நெஞ்சத்தோட ஒத்துக்கிட்டீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல உண்மைகள் உங்களுக்கு சொல்லத்தான் போகுது.